பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏலாதி. ஏலாதி அப்படின்னா ஏழு அப்படிங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏழுக்கு முன்னாடி நம்பர் ஆறு, ஆறுக்கு முன்னாடி நம்பர் ஐந்து, ஏழுக்கு அடுத்த நம்பர் எட்டு. ஸோ இது எல்லாமே எண்கள் தான். எண்கள் அப்படின்னாவே நமக்கு கணிதம். ஓகேவா? ஸோ கணிதம் அப்படின்னாக்கா கனி மேதாவியார். ஏலாதியினுடைய ஆசிரியர் கனி மேதாவியார். ஸோ இவர் ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது ஆறு மருந்து பொருட்களால் ஆனது ஏலாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆறு மருந்து பொருட்கள் என்னென்ன அப்படின்னாக்கா ஷார்ட்கட்டாக சொல்கிறேன். ஏலக்காய், லவங்கம், சுக்கு, மிளகு. சுக்கு அப்படின்னாக்கா ட்ரை ஜிஞ்சர். ஸோ ஏலக்காய், லவங்கம், சுக்கு, மிளகு இது எல்லாமே நாக்கில் பட்டுச்சு அப்படின்னா திட்டுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலக்காய், லவங்கம், சுக்கு, மிளகு, சிறு நாவற்பூ, திப்பிலி. ஓகேவா? இதில் ஏழு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஏழுக்கு அடுத்த நம்பர் எட்டு. ஏழாதி, ஆதி அப்படின்னா முதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ முதல் நம்பர் வந்து ஒன்று. ஸோ எண்பத்தி ஓரு வெண்பாக்களால் ஆனது ஏலாதி. ஸோ இதுவே பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் இன்னொன்று திணைமாலை நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது அப்படின்னாக்கா ஒன்று ஐந்து ஜீரோ இல்லையா? ஸோ இதுவும் எண்கள் தான். இதனுடைய ஆசிரியரும் கன்னி மேதாவியர் தான். Thank you.